பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்து. படிப்போம் பயன்படுத்துவோம். நீதிமன்றம். அஃபிடாவிட் ஆணையுறுதி ஆவணம். அலிகேஷன் சாட்டுரை. கன்விக்ஷன் தண்டனை. ஜுரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. பிளைன்டிஃப் வாதி. ஒரு குட்டி தீவின் வரைபடம் சிறுகதை தொகுப்பு. தோப்பில் முகமது மீரான். ஒரு பார்வையில் சென்னை நகரம் அசோகமித்திரன். சென்னை பட்டணம் ராமச்சந்திர வைத்தியநாத். ராமலிங்க அடிகள் வரலாறு ஊரன் அடிகள். பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்து. படிப்போம் பயன்படுத்துவோம். நீதிமன்றம். அஃபிடாவிட் ஆணையுறுதி ஆவணம். அலிகேஷன் சாட்டுரை. கன்விக்ஷன் தண்டனை. ஜுரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. பிளைன்டிஃப் வாதி. ஒரு குட்டி தீவின் வரைபடம் சிறுகதை தொகுப்பு. தோப்பில் முகமது மீரான். ஒரு பார்வையில் சென்னை நகரம் அசோகமித்திரன். சென்னை பட்டணம் ராமச்சந்திர வைத்தியநாத். ராமலிங்க அடிகள் வரலாறு ஊரன் அடிகள்.